கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி. காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சஷ்டி. பூர நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஒன்று நாளிகைக்கு சித்த யோகம், இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் எண்ணெய் காப்பு உற்சவ ஆரம்பம். பெருஞ்சேரி வாகீஸ்வரர் புறப்பாடு. திருத்தணி முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்று கீழ்நோக்கு நல்நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு ஒரு நாளிகை பதினேழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சாந்தம், கடகம் ஓய்வு, சிம்மம் ஆதாயம், கன்னி நட்பு, துலாம் இழப்பு, விருச்சகம் செலவு, தனுசு கவலை, மகரம் பெருமை, கும்பம் எதிர்ப்பு, மீனம் பயம்.